இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில் முதல் வெள்ளிக்கிழமையில் நாம் அனைவருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திரு இருதயத்திலிருந்து வருகின்ற அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் நம்முடைய வாழ்வையும் கொண்டிருக்க நாம் மிகுந்த பக்தியோடும் மிகுந்த வேண்டுதலோடும், நான் என்னுடைய ஆண்டவருடைய இல்லத்திற்கு சென்றால் நான் கேட்பதெல்லாம் என் ஆண்டவர் எனக்கு தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கு வந்திருக்கின்றோம். வந்திருக்கீங்களா இல்லையா? இல்லை, முதல் வெள்ளிக்கிழமை எப்பவுமே மாதம் மாதம் முதல் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அன்னைக்கு முழுவதும் ஆசீர்வாதம் தான் அப்படின்னு வந்திருப்பீங்க, அப்படித்தானே? ஆமாம். இன்னைக்கு முதல் வாசகத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த முதல் வாசகத்துல பவுலடியார் ஒரு வார்த்தையை சும்மா அப்படியே அடிச்சு விடுறாரு. என்ன வார்த்தை? எந்த நேரத்தில் தெரியுமா? பவுலடியாரை பிடிச்சு இழுத்துட்டு ஒரு சட்டம் நீதிமன்றத்தில் கொண்டு வந்திருக்காங்க. வச்ச உடனே எல்லா மக்களுக்கும் சாட்சியாக அவர் மன தைரியத்தோடு ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை? யார் உயிரோட இருக்கிறாரு? நீங்கள் கொன்ற இயேசு எப்படி இருக்கிறாரு? உயிரோடு இருக்கிறாரு. அவர் சாகல, அவர் உயிர்த்துட்டாரு, அவர் உயிரோட நம்மிடையே இருக்கின்றார். அதே வார்த்தை தான் இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவருடையும். நீங்க கலக்கத்தோட இருக்கலாம், கவலையோட இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனையோட இருக்கலாம். ஒன்னு மட்டும் நினைச்சுக்காங்க, பவுல் அடியார் எப்படி ஆண்டவருடைய உடனிருப்பையும் உயிரோடு அவர் என்னோடு இருக்கின்றார் என்பதை உணர்ந்தாரோ அதே போல நாம் ஒவ்வொருவரும் எனக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும், எந்த நோயோடு நான் இருந்தாலும், எவ்வளவுப்பட்ட பிரச்சனையோடு நான் என் குடும்பத்தில் இருந்தாலும் என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். இயேசுவுக்கே புகழ். அந்த நம்பிக்கை கொண்டிருக்கின்ற பொழுது நாம் என்ன நேர்ந்தாலும் பரவாயில்ல, யார் வந்து என்ன என் பேரை எப்படி நாசப்படுத்தினாலும் பரவாயில்ல, என்னுடைய குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, எனக்கு யார் இருக்கா? என் ஆண்டவர் இருக்கின்றார். என்னை படைத்தவர் என்னோடு இருக்கின்றார். என்னுடைய திரு இருதய ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்பதை நாம் உணர முடியும். உணர்கின்ற பொழுது நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எது நடந்தாலும் பார்த்துக்கிடலாம் அப்படின்ற மனநிலை நமக்கு இருக்கும். அந்த மனநிலையை கொண்டிருக்கத்தான் இன்றைய இறை வார்த்தை நம் ஒவ்வொருவருக்குமே கொடுக்கப்படுகிறது. பாருங்கள், இன்றைய திருப்பாடலாசிரியரை பாருங்கள். மிக அற்புதமாக திருப்பாடலாசிரியர் நம்ம என்ன எங்கு செல்லும் போதுமே, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏற்றிடு.
நம்ம ஒவ்வொருவருக்கும் அதைத்தான் சொல்லப்படுகின்றார் நம்ம ஆண்டவர். நாம் எப்பொழுதுமே ஆண்டவரை போற்றிக் கொண்டு, ஆண்டவர் புகழ்ந்து கொண்டு, ஆண்டவருடைய உடனிருப்பை ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்தில் உணர வேண்டும் என்பதைத்தான் இந்த திருப்பாடலாசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். அதை பாருங்கள், திருப்பாடல் 103வது அதிகாரம் 11வது வசனத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. நாம் ஆண்டவரை அஞ்சினால், ஆண்டவருடைய வார்த்தையை அஞ்சி அதன்படி நடந்தால் நம்முடைய வாழ்க்கை எங்கு கிடையாது, விண்ணகத்தில் இருக்கிறது. விண்ணகத்தில் இருக்கின்ற பொழுது எவ்வாறு அந்த விண்ணகத்தில் இருக்கின்ற பொழுது அந்த வானதூதர்கள், கடவுள், இறைமகன், தூய ஆவியான மொத்தமாக இருப்பது போல அதே விண்ணகம் நம்முடைய குடும்பத்திலும் இருக்கும். நம்முடைய குடும்பத்திலும் இருந்து நம்மை வழி நடத்தும். எப்போது நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றி அதன்படி நடக்கின்ற பொழுது, அந்த வார்த்தையின்படி, அந்த வார்த்தைக்கு அஞ்சி நடந்து வாழ்கின்ற பொழுது நாம் வாழுகின்றோமா? சற்று நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். இன்று யோவான் 14வது அதிகாரம் 26வது வசனத்தில் கூறப்படுவது போல, தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார், தான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். பாருங்கள், எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அல்லது எப்படிப்பட்ட துணையாளரை நமக்கு நம்ம ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார் பாருங்கள். இது காலையில் வந்திருக்கின்றோம். இந்த ஜூன் மாதம் முழுவதும் இறைவனுடைய ஆசீர்வாதம் அல்லது இறைவனுடைய நம்பிக்கை, இறைவனுடைய தூய ஆவியார் நம்மோடு இருந்து நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கின்றார் நம்முடைய தூய ஆவியார் துணையாளர். அவரை கரம் பிடித்து நடக்க இன்றைய நாளில் இறைவன் நமக்கு துணை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் சிறப்பாக ஜெபிக்க வேண்டும். அன்புக்குரியவர்கள், நற்செய்தி வாசகத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு மனுஷன்ட்ட 3 நேரம் திரும்ப திரும்ப கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? நீ என்ன அன்பு செய்கிறாயா? நீ என்ன அன்பு செய்கிறாயா? நீ என்ன அன்பு செய்கிறாயா? இதே மனிதன் என்ன பண்ணாரு? மறுதளிக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், அதுக்கு முன்னால இவர்தான் நான் யார் என்று மற்றவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று கேட்ட உடனே என்ன சொன்னாரு? ஒரு முறை சிலர் எல்லாம் இருப்பாங்க. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, நான் யாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படி சொன்ன உடனே என்ன சொன்னாரு? இந்த மனிதன் சொன்னாரு. என்ன சொன்னாரு? நீரே மெசியா, நீரே கடவுளின் மகன் என்பதை உணர்ந்த மகன், உணர்ந்த ஒரு ஆளு கொஞ்ச நாள் சோதனைன்னு வந்த உடனே என்ன பண்ணாரு?
ஒரு பெண்ணுகிட்ட நீனும் அவரோட சேர்ந்தவன் தானே அப்படி சொன்ன உடனே என்னாரு? ஐயையோ நான் இல்லை அவர் கூட, நான் அவரோட கிடையாது, எனக்கு யாருன்னு அந்த மனுஷன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன பலவீனமான பேதுரு. அதே பேதுருகிட்ட தான் என்னை கேட்கிறாரு, பேதுருவே, சீமோனின் மகனே, என்னை அன்பு செய்கிறாயா? அதே போல சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கை நம்மோடு இருக்கலாம். ஒரு சின்ன கஷ்டம் வந்த உடனே, சின்ன குழப்பம் குடும்பத்துல வந்த உடனே என்ன பண்றோம்? அப்படியே பேதுரு மாதிரி மனம் தளர்ந்து போகின்றோம். மனம் தளர்ந்து போகின்றேன். என் கடவுள் எனக்கு கண்ணு இல்லையா? நான் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போறேன், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில நான் கோயிலுக்கு போயிருந்தேன், ஆனா எனக்கு தான் இந்த சோதனையா அப்படின்னு பல நேரம் கவலைப்படுறோம். பேதுருவை போல இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ என்னை அன்பு செய்கிறாயா? எப்போது நான் இறைவனை அன்பு செய்கின்றேன் என்றால் நமக்கு பொறுப்பு ஒன்று உண்டு. என்ன பொறுப்பு? என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறார் பேதுருவுக்கு? ஒரு பொறுப்பு கொடுத்தாரு. நீ ஆடுகளை இன்னைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு 10-15 ஆடு வாங்கி மேய்க்க வேண்டியதான். அப்படித்தானே? ஆடுகளை, என்ன ஆடுகளை மேய்க்க வேண்டும்? நமக்கு கொடுக்கின்ற நம்மோடு இருப்பவர்களை என்ன செய்யணும்? நன்றாக பேணி வளர், அவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் அவர்களை மன்னித்து அவர்களை இரக்கம் காட்டி, சிலர் கஷ்டத்தோடு இருக்கின்றவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே நான் சென்று அவர்களுக்கு உதவுகின்ற பொழுது, என்னால் முடிந்த அளவு பிறருக்கு உதவுகின்ற பொழுது நான் ஆடுகளை மேய்க்கின்றேன். என்னுடைய பொறுப்பினை, என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த பொறுப்பினை நான் செய்கின்றேன். சில நேரம் சொல்லலாம், எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு சாமி, நான் போய் மற்றவங்களுக்கு எப்படி உதவி செய்ய அப்படின்னு நினைக்கிறீங்களா? அன்புக்குரியவர்களே, இப்படி எந்த ஒரு நினைப்பும் வேண்டாம். நீ இந்த உலகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவருடைய பணியை செய்வதை தான், ஆண்டவருடைய பொறுப்பினை, ஆண்டவருடைய உடனிருப்பை அறிந்தவராய் நம்மால் முடிந்த அளவு, என்னால் முடிந்த அளவு மற்றவருக்கு நம்முடைய உதவியை செய்கின்ற பொழுது நாம் கடவுளை கொடுக்கின்றோம். எனவே அதற்கான வரத்தை இறைவன் நமக்கு கற்றுத் தருவார். அதற்கான நிலையை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் நினைவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக திருப்பலியில் சிறப்பாக ஜெபிப்போம். தூய ஆவியின் வல்லமை நம்மோடும் நம்முடைய குடும்பத்தோடும் எப்போதும் இருந்து இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதமான மாதமாக மாற வேண்டிய ஆற்றலை இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக திருப்பலியில் சிறப்பாக ஜெபிப்போம்.